அதோடு ஆடுகள் வருகின்றன, அனிமல்ஸ். நம்ம கிறிஸ்மஸ் கிரிப் ஜோடிக்கும் போது எல்லாத்தையும் பார்க்குறோம், எல்லா அனிமல்ஸும் அதில் இருக்கு. பாருங்க எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக போகுது. கல், குளிர், டார்க்னஸ், கல், அப்புறம் அனிமல்ஸு, அப்புறம் ஆடுகளுக்கு பின்னால் வருகிறான் மனிதன். அதுவும் ஏழையான மனிதன், ஷெப்பர்ட்ஸ், ஆட்டு இடையர்கள். ஏழைகள் தான் இறைவனை தரிசிக்க முதல் வருகிறார். கடைசியாக வருகிறார்கள் மாஜாய், மூன்று அரசர்கள். பணக்காரர்களுக்கு இறைவனுடைய வெளிப்பாடு கடைசியில் தான் கொடுக்கப்படுகிறது. மரியாள் அழகாக பாடுவாள் தன்னுடைய மேக்னிஃபிகாட், வலியோரை அரியணையிலிருந்து தள்ளினீர், நெஞ்சில் செருக்குற்றவர்களை ஆண்டவர் சிதறடித்தார், எளியோரை உயர்த்தினார். அன்பிற்குரியவர்களே, எளியோர் என்று சொல்லுகின்ற பொழுது படைப்பு, வலியோர் என்று சொல்வது நாம். இன்றைய தினம் எளியோரை நாம் அரியணையில் தூக்கி வைத்து அழகு பார்க்க வேண்டும். படைப்பை உயர்ந்த நிலையில் கொண்டு வந்து வைத்து நாம் அழகு பார்க்க வேண்டும். அதுதான் இறைச்சாயல். இறைச்சாயல் மனிதனால் தான் அதை செய்து காட்ட முடியும். இறைவனைப் போல நாம் செய்ய முடியும். ஆனால் அந்த இறைச்சாயலை நாம் உள்ளே வைத்து பூட்டி இருக்கிறோம். ஆனால் the inner dimension image of God, அதை நாம் கொண்டு வர வேண்டும் வெளியே. அதை கொண்டு வந்து நாம் வெளியே விட்டால் இந்த உலகமே மாறிவிடும். கடந்த வரலாறு 10,000 ஆண்டுகள் அல்ல, 2 மில்லியன் ஆண்டுகள் மனிதனுடைய வரலாறு, மனிதனுடைய கதை, ஹோமோ சாப்பியன்ஸ் கதை, எல்லாம் தெரிந்த மனிதனுடைய கதை, ஹோமோ சாப்பியன்ஸ் என்று அழைப்பார். கதை நல்லா இருக்கா? நோ நோ, கதை நல்லா இல்லை. நமது வரலாற்றை பார்க்கின்ற பொழுது கதை நன்றாக இல்லை. கட்டாயம் நம்ம ஒத்துக்கணும். நல்லது இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நிறைய தீமைகள் நடந்திருக்கின்றன. இந்த வரலாறு இன்றைய தினத்திலிருந்து வருகின்ற தலைமுறை, நமது எதிர்கால வரலாறு, இமேஜ் ஆஃப் காட், இறைச்சாயல் மனிதன் சாதனைகளை செய்து காட்ட வேண்டும்.